தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஓவர்சீஸ் இந்தியன் கல்ச்சுரல் காங்கிரஸ் சார்பாக விருது வழங்கும் நிகழ்வு தம்மாமில் நடைபெற்றது. ஓவர்சீஸ் இந்தியன் கல்ச்சுரல் காங்கிரஸ் சார்பாக தம்மாமில் உள்ள ஹெரிடேஜ் வில்லேஜ் எனும் அரங்கத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தாயகத்தில் இருந்து வருகை தந்திருந்த கேரள காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கேரள Congress committee general secretary Roji M John அவர்களும் ஐந்து முறை கின்னஸ் உலக சாதனைகளை வென்ற உலக சாதனையாளர் திருமிகு பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் சவுதி அரேபியாவில் கிழக்கு மாகாணத்தில் வசிக்கும் இந்திய மருத்துவ பணியாளர்களின் மனிதநேயமிக்க சிறப்பான பணிகளையும் சமூகத்திற்கான தொண்டுகளையும் பாராட்டி அமிர்தம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எனும் விருதுகளை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற தொழிலதிபர் ஐந்து முறை உலக சாதனை படைத்த உலக சாதனையாளர் திருமிகு பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களுக்கு எக்ஸலன்ஸ் ஆஃப் லீடர்ஷிப் லெகசி என்ற பெருமை மிகு விருதை கேரள காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கேரள Congress committee general secretary Roji M John அவர்களால் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்று சாதனை படைத்த மாணவர்களுக்கு மிக்காவு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எனும் பி எம் நஜீப் என்ற விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சவுதி அரேபியாவில் உள்ள தமிழ் மற்றும் மலையாள சமூகத்தைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.